அதிமுகவின் கொடி சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என ஓ பன்னீர்செல்வத்திற்கு மட்டுமே நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாகவும், அவரை தவிர்த்த பிற ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அதிமுக சின்னத்தை பயன்படுத்துவோம் என Pugazhenthi தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கோவை சூலூரில் பூத் கமிட்டி அமைக்கும் பணியை ஓ பன்னீர்செல்வம் இன்று தொடங்கி வைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் வரும் ஜனவரி 28ஆம் தேதி வரை நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி ஓ பன்னீர்செல்வம் அணியின் கொள்கை பரப்பு செயலாளர் Pugazhenthi கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், அதிமுகவிற்கு இரட்டை இலை போட்ட கொடி, கட்சி பதிவின் போது எம்ஜிஆர் கொடுத்த கொடி, அண்ணா தொழிற்சங்க கொடி என மூன்று விதமான கொடிகள் இருப்பதாக கூறினார். மேலும் அதிமுக கொடியை பயன்படுத்தக்கூடாது என்ற நீதிமன்றத்தின் தடை பன்னீர்செல்வத்திற்கு மட்டுமே பொருந்தும் எனவும் தனக்கு பொருந்தாது எனவும் கூறினார்.
இது அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களை ஓபிஎஸ் போட்டு கழக ஒருங்கிணைப்பாளரை போட்டு அவர்கள் பெயரை நிறுத்தி அதுக்கு ஆர்டர் போட்டிருந்தா அது பொற்கால ராஜாவும் எங்கள் ஜாகீர் ஹுசேனும் எடுக்கக்கூடாதுன்னு என்ன இருக்குது, நான் எடுக்கக்கூடாதுன்னு இருக்குது. கொடி கட்டிட்டு வந்த காரில் தான் வருவேன் போவேன். என்னையெல்லாம் யாரும் தடை செய்யவே முடியாது. கொடியிலே தான் பிறந்தோம், கொடியிலே தான் வளர்ந்தோம், கொடியிலே தான் இறப்போம். எவன் சொன்னாலும் கேட்க மாட்டோம். இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடை வீடுகளில் யுத்த களத்தில் உருவாக்கி தந்த கொடி, அண்ணா பெயரை பொறித்த கொடி. இது இந்த வேலையெல்லாம் வேண்டாம். அவருடைய பெயரை போட்டாச்சு, அவர் ஆனர் பண்ணுறாரு, கோர்ட்டுக்கு மரியாதை கொடுக்குறார். அமைதியான தலைவர், அம்மாவால் வழிவந்தவர், அம்மாவால் முதலமைச்சராக்கப்பட்டவர். அவர் அந்த கோர்ட் ஆர்டரை பணிஞ்சு போகிறார், அவ்வளோதான், அதை நான் ஒத்துக்கிறேன்.
ஓ பன்னீர்செல்வமே நேரடியாக எல்லா இடங்களுக்கும் சென்று பூத் கமிட்டி அமைக்க உள்ளதாகவும், வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு உண்மையான அதிமுக எது என்பது அனைவருக்கும் புரியும் எனவும் Pugazhenthi கூறினார். எடப்பாடி பழனிசாமியின் ஊழல் குறித்து ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமனோ அண்ணாமலையோ ஏன் பேசவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார்.
இதை பற்றி நிர்மலா சீதாராமன் ஏன் பேசுவதில்லை இந்திய அமைச்சர்? இதை பற்றி திரு அண்ணாமலை ஏன் பேசுவதில்லை? வெறும் 15 18 வருடங்களை சொல்லுகின்ற நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அடித்த கொள்ளையை பற்றி ஏன் பேசுவதில்லை?
ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் Pugazhenthi தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.